Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இன்ஜினியரிங் counselling 2024ல என்னெல்லாம் அட்டன் பண்றதுக்கு என்னெல்லாம் சர்டிஃபிகேட் தேவை, கவுன்சிலிங்க்கு நீங்க இன்ஜினியரிங் counselling என்னெல்லாம் ஆவணங்கள் தேவை அட்டன் பண்றதுக்கு, அண்ட் எவ்வளோ ஃபீஸ் தேவை, எதுக்காவது காசு கட்டணுமா, எப்படி நீங்க அட்டன் பண்ண போறீங்க, என்னெல்லாம் தேவைகள் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா counselling வந்து 22ஆம் தேதி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் counselling ஸ்டார்ட் ஆக போகுது 7.5 ரிசர்வேஷனுக்கு. 25ஆம் தேதி வந்து ஜென்ரல் counselling ஸ்டார்ட் ஆக போகுது ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு. ரவுண்ட் 1 ஜென்ரல் நமக்கு counselling வந்து 29ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது சாய்ஸ் பண்ணி. ஸோ அதனால நான் இந்த வீடியோவை ரொம்ப ரொம்ப முக்கியமா கருதுறேங்க. நீங்களும் அந்த மாதிரி கருதுனீங்கன்னா கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. அண்ட் கீழே கண்டிப்பா அந்த லைக் பட்டன் மட்டும் டச் பண்ணிருங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத, ஃபர்ஸ்ட் பணம் தேவை. ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ரெண்டு அலாட்மெண்ட் வரும். எப்போ வரும் அப்படின்னா, நமக்கு 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் முடிச்ச உடனே ஒரு அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் ஒன்று வரும். அதுல accept and join, accept and upward வரும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் வந்தா நம்ம காலேஜுக்கு போகணும். காலேஜுக்கு போகும்போது என்னெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறது இங்க சொல்லிடுறேன். எவ்வளவு ஃபீஸ் கொண்டு போகணும்னு சொல்லிடுறேன். அடுத்தது நம்ம அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தோம்னா டிஎஃப்சிக்கு போகணும். டிஎஃப்சிக்கு போகும்போது நம்ம என்னெல்லாம் கொண்டு போகணும், எவ்வளவு ஃபீஸ் கொண்டு போகணும்னு சொல்லிடுறேன். நோட் பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா ரிப்போர்ட் பண்ணாவிட்டால் 5 நாளுக்குள்ள ரிப்போர்ட் பண்ண, 5 நாள் டைம் தருவாங்க ஒவ்வொரு ரவுண்டுக்குமே. அந்த 5 நாளுக்குள்ள ரிப்போர்ட் பண்ணாவிட்டால் நமக்கு அந்த சீட்டு ரத்தாகிவிடும். நம்ம counselling விட்டு வெளியே போயிடுவோம். அதனாலதான் இது ரொம்ப முக்கியமா கருதுறேன், நான் சொல்றேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துட்டீங்கன்னா அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன்ல அடுத்த நாளே நமக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அதாவது தற்காலிகமாக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கல்லூரியோட ஆர்டர் வரும். அதிலே கல்லூரி என்னன்னு, என்ன பிரான்ச் எல்லாமே போட்டிருப்பாங்க. அதை பத்தி விலாவரியா அப்ப பாத்துக்கலாம். என்னெல்லாம் டிஎஃப்சிக்கு கொண்டு போனோம், ஏன்னா டிஎஃப்சிக்கு தான் போகணும். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தா என்னெல்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிடுறேன். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர், அந்த ஆர்டரை ரெண்டு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. 10th mark sheet original கையில் இருக்கணும். அது ஒரு ரெண்டு ஜெராக்ஸ் எடுத்து, எல்லாமே ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. 12th, 11th, 12th equivalent mark sheet வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. அடுத்தது TC and contact certificate. Contact சர்டிஃபிகேட்னா என்னன்னா, நீங்க டிசிப்ளின் வைஸா நீங்க எப்படி இருந்தீங்க ஸ்கூல்ல அப்படின்னு தெரியறதுக்காக ஸ்கூல்ல இருந்து அது கிடைக்கும். ஸ்கூல்ல போய் கேட்டீங்கன்னா கிடைக்கும். Okay, permanent community certificate digitise ஃபார்ம்ல இருக்கணும். பர்மனன்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கார்டு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, டிஜிட்டைஸ் ஃபார்ம்ல இருந்தாலும் பரவாயில்ல. Okay, nativity certificate if applicable. Nativity certificate other than தமிழ்நாடா இருந்தால் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தேவை. ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் தேவை. ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனுக்கு ஒரிஜினல் அந்த ரெக்கார்ட் தேவை. அண்ட் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு ஒரு ஃபார்ம் TNEA வெப்சைட்ல இருக்கு. அது நான் அன்னைக்கு தரேன். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணும்போது நான் தரேன். கொண்டு போவீங்க டிஎஃப்சிக்கு, அப்ப நான் தரேன். சரிங்களா? அந்த பிடிஎஃப் நான் தரேன். அந்த பிடிஎஃப் ஃபில் பண்ணி சைன் வாங்கிட்டு, உங்க பெத்தவங்க சைன்லாம் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது இன்கம் சர்டிபிகேட். இன்கம் சர்டிபிகேட் யாருக்கு? எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு தேவை. அது ஒரிஜினல் கையில் வச்சுக்கோங்க. Front page xerox of candidate active bank account, இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஃப்ரண்ட் பேஜ், பேங்க் அக்கௌண்ட்டோட பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஜெராக்ஸ் வேணும் கேண்டிடேட்டோடது. ஏன்னா அவங்க அவங்க நேம்ல ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அவங்க நேம்ல ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது பணம் போடுறதா கவர்மெண்ட் அவங்க நேம்ல தான் போடுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு ஸ்காலர்ஷிப் போறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் மணியா இருக்கட்டும், எதா இருந்தாலும் இருக்கட்டும், அந்த பேங்க் அக்கௌண்ட்டோட பாஸ்புக் ஃபர்ஸ்ட் பேஜோடது ஒரு ரெண்டு மூணு காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மெயினாக பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒரு நாலு காப்பி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து டிஎஃப்சிக்கு போகும்போது எவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய பணம் கட்ட வேணாம். டிஎஃப்சிக்கு போகிறவங்க first graduation 7.5 reservation SC ST இவங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு யாருக்குமே அங்கே பணம் போட்டிருக்காது, அவங்க பணமும் கட்ட தேவையில்லை. வேற எல்லாத்துக்குமே அதில் பணம் போட்டிருக்கும். எவ்வளோ பணம் போட்டிருக்கோங்கன்னா கட்டிக்கணும். மினிமம் ஒரு 10,000லேருந்து மேக்ஸிமம் கவர்மெண்ட் காலேஜ்னா ஒரு 10,000 குள்ள இருக்கும். யூனிவர்சிட்டி கேம்பஸ்னா 18,000 இருக்கும். கவர்மெண்ட் எயிட்னா ஒரு காஸ்ட்லியாக இருக்கும். பிரைவேட் அப்படிங்கிறது 25,000 இருக்கும். மொத்தமாக ஒரு 30,000க்குள்ள ரெடி பண்ணி வச்சுக்கோங்க காசை. அப்போ நம்ம டிஎஃப்சியில் போய் கட்டிக்கலாம். டிஎஃப்சி கட்டுற பணம் எங்கே போகும்? உங்களுடைய காலேஜுக்கு போகும். அது எப்போ போகும்? காலேஜில் நீங்கள் வந்து அட்மிஷன் போடும்போது அப்போ அது டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அந்த ஃபர்ஸ்ட் இயர் அமௌண்ட்டை கழிச்சுக்குவாங்க, ஓகேவா? அடுத்தது கோ டு காலேஜ். யாருக்கெல்லாம் ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வருதோ, அதாவது அக்செப்டன்ஸ் ஜாயின் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அவங்க வந்து காலேஜுக்கு போகணும், சரிங்களா? என்னெல்லாம் கொண்டு போகணும்? ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் ரெண்டு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. 10th mark sheet, 11th, 12th equivalent mark sheet, அது எல்லாமே ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. டிசி அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அடுத்து medical fitness certificate. Medical fitness certificate எங்க சார் கிடைக்கும்? ஒன்றும் இல்லை, நம்ம TNEA வெப்சைட்ல இருக்கு. நான் வந்து பிடிஎஃபா அன்னைக்கு தரேன். எப்போ நமக்கு அந்த ஃபார்ம் தேவையோ அன்னைக்கு நான் பிடிஎஃப் தரேன். மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அதுல ஃபில்அப் பண்ணி கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு டாக்டர் கிட்ட சீல் வாங்கி கையெழுத்து வாங்கணும், சரிங்களா? மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட். அடுத்தது போஸ்ட் மெட்ரிக் சர்டிஃபிகேட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா, சாரி, பர்மனன்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்களுடைய டிஜிட்டைஸ் ஃபார்ம்லோ இல்லை கார்டு ஃபார்மோ இருக்கணும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அதர் தென் தமிழ்நாடா இருந்தால் இருக்கணும். First graduation and joint declaration form இருக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜியா இருந்தால் ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி சர்டிஃபிகேட் ஒன்று இருக்கும், அது இருக்கும். Income certificate for SC, SC, ST income certificate, ஓகேவா? அடுத்து 4 copy of passport size photo, இதெல்லாம் இருக்கணும், சரிங்களா? மறக்காம 4 காப்பி பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. இதுல முக்கியமான விஷயம் எவ்வளவு ஃபீஸ் கட்டணும். ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் கையில இருந்தா, ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர்னா என்ன தெரியுங்களா? ஃபைனல் அலாட்மெண்ட் ஆர்டர். நீங்க அந்த ஆர்டர் வச்சு தான் காலேஜில் போய் சேரணும். அந்த காலேஜில் எவ்வளவு ஃபீஸ் கட்டணுங்கிறது அதுல மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க. அதுல தோராயமாக தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. காலேஜ் கிட்ட நீங்க ஃபோன் பண்ணி கேட்கணும். 5 நாளுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ணணும்ல, காலேஜ்ல போய் நீங்க ஃபோன் பண்ணி கேட்கணும். அதாவது இங்கிருந்து ஃபோன் பண்ணி கேட்கணும், சார் நான் என்னெல்லாம் கொண்டு வரும்? ஏன்னா ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒரு கிரைட்டீரியா இருக்கும். கொண்டு வரணும் எவ்வளோ லட்சங்கள், எவ்வளோ எவ்வளோ ஆயிரங்கள் அப்படி கட்டணும்னு சொல்லி கேட்டுக்கோங்க. ஆக்சுவலாக எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஹாஸ்டல் ஃபீஸோட சேர்த்து கட்டணுமா இல்லை டியூஷன் ஃபீ மட்டும் கட்டணுமா, அது காலேஜ் பொறுத்து மாறுங்க. சரிங்களா? மினிமம் 2 லட்சம் வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க கையில. ஏன்னா காலேஜ் பிரைவேட் காலேஜாக இருந்தால் அவ்வளோ காசு கேட்பாங்க. நான் வந்து 2 லட்சங்கிறது அப்ராக்சிமேட்டாக தான் சொன்னேன். காலேஜோட ஃபீஸ், அதாவது ஒட்டுமொத்த டியூஷன் ஃபீஸோட சேர்த்து எல்லா ஃபீஸும் சேர்த்து ஒரு 1.5 லட்சம் ஃபீஸ் கேட்பாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் வேணா வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் கேட்பாங்களா இருக்கும். ஸோ அதனால அந்த 1.5 லட்சத்துக்கு 2 லட்சம் வரைக்கும் Readya கையில வச்சுக்கோங்க. ஏன்னா அலாட்மெண்ட் ஆர்டர் 5 நாளுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ணணும்ல காலேஜ், அதுக்காக நான் சொன்னேன். இது provisional allotment order. So okay, இப்போ நீங்க என்ன பார்த்தீங்க, என்னெல்லாம் counselling ku கொண்டு போகணும், அதை என்னெல்லாம் இருக்கணும். counselling attend பண்றதுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஒன்றும் தேவையில்லை. சாய்ஸ் ஃபில்லிங் லிங்க் ஓப்பன் ஆயிரும், எல்லாமே ஓப்பன் பண்ணி பண்ணிடுவீங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்ம காலேஜ் சேர்றதுக்கு என்ன வேணுங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க. இது யூஸ்ஃபுல்லா இருந்தா கண்டிப்பா நீங்க லைக் போடுவீங்கன்னு நான் நம்புறேன். அண்ட் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. மறக்காம இதெல்லாம் ரெடி பண்ணி வைங்க. Thank you.